Jainex fountain pen. Friends, welcome to Abi San Channel. So நம்ம இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நமக்கு வந்து நாளைக்கு ஸ்கூல் ரீஓப்பன். ஸோ நம்ம நேற்று போய் பாரிஸில் போய் வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோம். ஸோ நம்ம என்னென்னலாம் வாங்கணுன்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. பாருங்க, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இந்த பென்னு, ஒரு பென்னு
போல்ட் டச்.
ஆக்சுவலி இது ரெண்டு வந்து இன்னொரு அது வந்து வாங்கியிருந்தோம். அது வந்து அதில் இருக்குது. அதை அப்புறமேட்டு காமிக்கிறேன்.
அது வந்து ஜெட்டெக்ஸ்.
நம்ம ஜெட்டெக்ஸு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன் ஷீட்ஸு, அப்புறம் வாட்டர் can, இது என்னோடது வாட்டர் கேன்ஸ்.
அது என்னோடது.
அதுக்கப்புறம் ஜெய்னெக்ஸ் ஃபவுண்டைன் பென்.
பாதி பாதி.
சரிடா, ஆமாம், ஜெய்னெக்ஸ் ஃபவுண்டைன் பென்.
ரெண்டு பேருக்கு ஷேரிங்கு.
அப்புறம் ரெண்டு ஸ்கேல், அதே ஷார்ட்டில் ஒரு ஸ்கேல், இன்னொரு ஸ்கேல் எங்க, ஒரு பாக்ஸு, இது அதில் தான் இருக்கும்.
ஒரு ஸ்கேலா? இன்னொரு ஸ்கேல் எங்க? அந்த பாக்ஸ் என்னோடது தான்.
அப்புறம் ஒரு பவுச்சு,
நான் பார்த்தாலே தெரியும் யாரோடதுன்னு.
ஏய் ரெண்டு பேக்கெட் லேபிள்ஸ்.
மூணு ஊரு கொடுக்குறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பென்சில் மாதிரியே இருக்க லெட் பென்சில். அது வந்து எப்படின்னா, இதை பாருங்கள், பார்க்க வந்து பார்த்திங்கன்னா பென்சில்ஸ் மாதிரியே இருக்கும்.
ஒன்று
ஆனால் நீங்கள் மேலே இந்த எரேசர் மாதிரி இருக்க பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா கீழே பென்சில் எப்படி வரும், அந்த மாதிரியான டைப் ஆஃப் பென்சில் இது. கேட்ரேஜ் பென்.
பென்கோயேஷன்.
அடுத்து லாங் சைஸ் ரூல்டு ஒரு பண்டல், அதே லாங் சைஸ் அன்ரூல்டு ஒரு பண்டல், மறுபடியும் இது என்னது ரூல்டு இன்னொரு பண்டல். அடுத்து ரெண்டு quire ruled paper, one quire unruled paper, Pelikan folder, opening folder, I mean punchy folder, exam pad. அவ்வளோதான், இந்த கவரில் இருக்கிறது முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் இந்த கவரில் பார்த்தோன்னா கிங் சைஸ் நோட் அன்ரூல்டு ஒரு பண்டில். அடுத்து கிங் சைஸ் நோட் ரூல்டு ஒரு பண்டில்.
கிளாஸ்மேட்
அடுத்து
அப்பா எடுக்க முடியல அப்படின்னா உங்களுக்கு
A4 sheet ஒரு பண்டில். ஓகே, இதோட ஸ்டேஷ்னரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிச்சு.
நீங்கள் எந்த ஸ்டாண்டர்ட் போக போகிறீங்க? அவர் எந்த ஸ்டாண்டர்ட் போக போகிறாரு?
நான் 10th போகிறேன், அவன் 9th போகிறான்.
இவர் நைன்த்து போகிறாரு, இவங்க 10th போகிறாங்க.
ஸோ யூனிஃபார்ம்ஸ் எல்லாத்தையும் வாங்கியாச்சு. அடுத்து எக்ஸ்ட்ரா பர்ச்சேசிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷர்ட்டு, இது வந்து எந்து, அப்புறம் கர்ச்சீஃப் ஒரு பண்டிலு, இது என்னது RCB ஜெர்சியா.
வாட்டர் என்ன வாங்க RCB Jessie.
அடுத்து டாப்ஸ் எங்கள் அம்மா வந்து அப்படின்னு சொல்லணும். அப்புறம் ஜீன்ஸ், அதுக்கப்புறம் ட்ராக்கு,
ட்ராக்னா ட்ராக்கா?
அதுக்கப்புறம் பனியன்ஸ். இவ்வளோதான் Friends நம்மளோட பர்ச்சேஸ். ஸோ நீங்களும் இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காம நம்ம பிசினஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye. நம்ம நெக்ஸ்ட் ஒரு அழகான வீடியோவில் சந்திக்கலாம். டாடா.
Bye friends.